விஜய் அவர்கள் லேட்டா வந்தது கூட்டம் இன்னும் நிறைய ஆகிறதுக்கான ஒரு காரணம். ஆனா எந்த ஒரு கட்சி தலைவரும் தான் கட்சி நடத்துற கூட்டத்துக்கு வரவே செத்து போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு அரக்கிருக்கம் கூட நினைக்க மாட்டாங்க. அதனால தான் கட்சிக்கு கெட்ட பேரு, தனக்கு கெட்ட பேருன்றது கூட தெரியாத அளவுக்கு விஜய் வந்து அறிவெளி கிடையாது.
இல்ல அந்த அளவு மேடம் குறுக்கிடுங்க, மன்னிக்கணும் மேடம்.
ஆனா விஜய் இல்ல இல்ல விஜயோட தப்பு என்னன்னா, இங்க ஆளும் கட்சி எந்த அளவுக்கு இறங்குங்கிறத எதிர்பார்க்காம இருந்தது விஜயோட தப்பு.
இந்த ஆளுங்கட்சி சாப்பாடே கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்களா உங்க தொண்டர்களுக்கு?
விஜய் சாப்பாடு கொடுக்கல, தண்ணி கொடுக்கலங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஆஹ் மேடம் அதுதான் பிரச்சனையா மேடம்.
எத்தனையோ திமுக கூட்டங்கள், திமுக கூட்டங்கள்ல இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல சாப்பாடு தண்ணீர் கொடுக்கணும் மேடம்.
இல்ல சார், எனக்கு தெரிஞ்ச எல்லா மீட்டிங்லயும் சாப்பாடு போடுறது இல்ல, தண்ணி குடுக்கறது இல்ல.
இல்ல
அதுதான் பிரச்சனை.
எல்லா மீட்டிங்லயும் தண்ணீர் குடுக்கறது இல்ல, சாப்பாடு போடுறது இல்ல.
இல்ல அதை நீங்க சொல்லாதீங்க.
இல்ல இல்ல இல்ல
கட்சி தொண்டர்கள் பசியும் பட்டினியா செல்லக்கூடாது என்பதற்காகத்தான் அனைத்து முன்னணி கட்சியிலும் உணவு அருந்துகிறார்கள்.
அது எப்படி சொல்லாதீங்கன்னு எப்படி சொல்றீங்க?
இல்ல திமுக கொடுப்பாங்க
அப்படியா? நான் மீட்டிங்ஸ்க்கு போயிருக்கேன்.
அதாவது ஆமாங்க, இங்க பாருங்க, இருநூறு ரூபாய் நீங்க சொல்லாதீங்க.
இல்லைங்க, திமுக பெரம்பலூர் எல்லா இருநூறு ரூபாய் கொடுத்து கோட்ரு கோழி பிரியாணி எல்லாம் கொடுப்பாங்க. எல்லா கட்சியும் எங்களுக்கு பாஜக எல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
திமுக அதிமுக யாராக உங்க பாஜக சாப்பாடு போடலையா? நாங்க பாக்கலையா?
இதுக்கு முன்னாடி திருச்சியிலயும் பெரம்பலூர்லயும் அரியலூர்லயும் நடந்தது இல்ல, அதுக்கும் இதே மாதிரி லேட்டா தான் விஜய் வந்தாரு. அதுக்கும் இதே மாதிரிதான் அந்த ஆணவம் எல்லாருக்கும்.
இது ஆணவ கொழுப்பு தானே, அதை தான் நான் சொல்றேன். இது ஆணவ அக்கறை கொழுப்பு தான்.
ஏங்க, துபாயில இருந்து அங்க இருந்து துணை முதல்வர் வந்து பதில் திருப்பி சுற்றுலாவுக்கு போயிட்டாரு. அவருக்கு ஆணவம் இல்லையா?
அவரு மக்கள் மேல அக்கறை இருந்து நேரடியா வந்து இறங்கினாரு.
யாரு துணை முதல்வர்? விஜய் துணை முதல்வரா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதாவது விஜயனுடைய விஜய் விஜயனுடைய நாடகத்தை பாருங்க.
என்ன மக்கள் மேல அக்கறை உங்களுக்கு?
கரூர்ல இருந்து விஜய் தப்பிச்சு தனி விமானத்துல Chennai க்கு வராரு.
தப்புன்னு தான் சொல்றோம். அத தப்புன்னு சொல்ற திமுக அவங்க துணை முதல்வர் எங்க இருக்காரு?
ஆனா ஆனா திமுக Chennai யில இருந்து தனி விமானம் பிடிச்சு கரூருக்கு போறாங்க. இது யார் மக்களுக்கான தலைவர்?
கள்ளக்குறிச்சியில நடந்தப்ப
விஜய்க்கு வந்து அனுமதி கொடுக்கல.
அறுபத்தாறு உயிர் போச்சுல, அப்ப முதல்வர் போனாரா?
அங்கதான் இருந்தோம், அங்கதான் இருந்தோம். ஆமா.